வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ஆணி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்று நட்சத்திரம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, இன்று வருமானத்திற்கும் அதிகமான செலவுகள் உண்டாகலாம். மறைமுக வருமானம் உண்டாகக்கூடும். தொழிலில் வேலையில் மந்தமான போக்கு காணப்படும். சிறு சிறு உடல்நல குறைபாடுகளும் உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, தாய் மூலம் லாபமும் உடன் பிறப்புகளால் நன்மையும் உண்டாகும் நாளாகும். தொழிலில் மந்த நிலை காணப்படலாம். கணவன் மனைவி உறவு நலம் தருவதாக அமையும். எனினும் பிற பெண்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. மிதுன ராசி அன்பர்களே, தொழில் சுமூகமாக நடக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். உடன் வேலை பார்ப்பவர்கள், தொழிலாளர்கள் தங்களுக்கு எதிராக செயல்படலாம். வாழ்க்கை துணையின் குடும்பத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். பொறுமையாக நடந்து கொள்வது, பைரவர் வழிபாடும் நன்மை தருவதாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று. கடகராசி அன்பர்களே, தொழிலில் சிறப்பான முறையில் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். காதல் கைகூடும். குழந்தைகளின் வேலை, தொழில் சம்பந்தமான செலவுகளும் உண்டாகக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. சிம்ம ராசி அன்பர்களே, தாயாருக்கு வாதம் சம்பந்தமான நோயும் செலவுகளும் உண்டாகும் நாளாகும். தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தாய்மாமன் வழியில் உதவி ஆதரவு கிடைப்பது கடினம். முக்கியமாக முக்கியமான காரியங்களை எடுக்காமல் இருப்பது இன்று நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கிடையே குழப்பங்களும் ஒற்றுமையில்லாத நிலையும் உருவாகலாம். கணவன் மனைவி உறவு இனிமையாக அமையும். உடன்பிறப்புகளால் நன்மையும் உதவியும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, தொழிலில் உத்தியோகத்தில் பணவரவு உண்டாகும். தொழிலில் முதலீடு செய்வதற்கு கடன் வாங்கவும் நேரிடலாம். நீதி நியாயங்களை பற்றி அதிகம் பேசுவீர்கள். பேச்சில் கவனமும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பதும் நல்லது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, உடல்நிலையில் கோளாறுகளும் மந்தத்தன்மையும் உண்டாகக்கூடும். வீடு வாகனம் சம்பந்தமான அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தம்பி ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். உடன்பிறப்புகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தொழிலில் நல்ல வருமானமும் அதற்கேற்ற செலவும் உண்டாகும் நாளாகும். நிம்மதியான தூக்கம் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
மகர ராசி அன்பர்களே, உடல்நிலையில் சிறு சிறு கோளாறுகளும் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் குழப்பங்களும் வந்து விலகும். தொழிலில் நல்ல வருமானம் உண்டாகும். குடும்பத்தாரால் நன்மையும் லாபமும் பெறுவீர்கள். புதிய நட்புகள் உறவுகள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் ரெண்டு. கும்பராசி அன்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் பெற பதவி உயர்வு பெற வேண்டி அதிகம் உழைக்க வேண்டியதிருக்கும். முயற்சியால் வெற்றி பெறும் நாள் எனலாம். தொழிலில் முதலீடு செய்யவோ வேலை உத்தியோகம் சம்பந்தமான செலவுகள் உண்டாகக்கூடும். நிதானமான கனிவான பேச்சு நன்மை தருவதாக அமையும். அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து. மீனராசி அன்பர்களே, தங்கள் தகப்பனாருக்கு வேண்டிய உதவிகள் எளிதில் கிடைத்திடும் நாள் எனலாம். தகப்பனாரின் தொழிலில் சிறந்த முன்னேற்றம் உண்டாகலாம். குழந்தைகள் தங்கள் மீது மிகுந்த அன்பும் அக்கறையுடனும் செயல்படுவார்கள். காதல் கைகூடும் நாள் எனலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி, வணக்கங்க.